ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோ. அத்தியாயம் இருபது. விஷ்ணுவின் விழிகளில் அலை அலையாய் வியப்பு அலைகள் பரவின. என்ன பாஸ் சொல்றீங்க? கொலையாளியோட நடமாட்டம் இந்த கமிஷனர் ஆஃபீஸ் வளாகத்துக்குள்ள இருக்கா? ஆமா. எப்படி பாஸ் வைத்தீஸ்வரன் கோயில் நாடி ஜோசியர் மாதிரி இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க? நம்ம காரோட ஸ்டேரிங்கை பாரு. விஷ்ணு பார்த்தான். ஸ்டேரிங்கின் மேல் கருஞ்சிவப்பு நிறத்தில் துளி துளியாய் ஏதோ ஒட்டி இருந்தது. என்ன பாஸ் இது? தொட்டுப்பாரு. விஷ்ணு தன் இடது கையின் ஆட்காட்டி விரலால் தொட்டான். தொட்ட விரல் பிசுபிசுத்தது. உயர்த்தி பார்த்தான். ரத்தம் மாதிரி தெரியுது பாஸ். ரத்தம்தான், உலராத ரத்தம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் காருக்குள்ள நுழைஞ்சு இந்த ரத்த துளிகளை ஸ்டீரிங் மேலே தெளிச்சிட்டு போயிருக்காங்க. நம்ம கார் பூட்டியிருக்கும் போது இது எப்படி பாஸ் சாத்தியம்? ஒரு புத்திசாலி கிரிமினலுக்கு கார் டோர் ஓப்பன் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. என்ன பாஸ், ஏதோ ஆயுத பூஜை காரை கழுவி பொட்டு வச்சுக்கிட்டு போன மாதிரி வந்து வேலையை முடிச்சுட்டு போயிருக்கான். எல்லாம் நம்ம பயமுறுத்த தான். நீ ஒரு காரியம் பண்ணு. சொல்லுங்க பாஸ். நீ காரை விட்டு இறங்கி டென்ஷன் காட்டாம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு உள்ளே போய் நாலாவது மாடியில் இருக்கிற டாய்லெட்டுக்குள்ளே நுழ. அந்த டாய்லெட்டோட வென்டிலேட்டர்லேருந்து பார்த்தா கமிஷனர் ஆஃபீஸோட முன்பக்க வளாகமும் ரோட்டு பகுதியும் கடைகளும் மக்களோட நடமாட்டமும் தெரியும். அங்கிருந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணு. உன்னோட மனசுக்கு நெருடலாக இருக்க மாதிரி எந்த நபராவது பார்வைக்கு கிடைச்சா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. Okay boss. Vishnu தலை அசைத்து விட்டு காரினின்றும் கீழே இறங்கினான். பதட்டம் காட்டாமல் நிதான நடை போட்டு நடந்து கமிஷனரின் ஆஃபீஸுக்குள் நுழைய விவேக் காரில் காத்திருந்தான். இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு விவேக் செல்போன் சினுங்க மறுமுனையில் விஷ்ணு அழைப்பு தெரிந்தது. எடுத்து காதுக்கு ஊற்றினான். விஷ்ணு கிசுகிசுப்பாய் பேசினான். பாஸ் சொல்லு. டாய்லெட் அவ்வளோ சுத்தமாக இல்லை பாஸ். அதை பார்க்கவா உன்னை அனுப்பி வச்சேன். சரி, குரல் ஏன் ஒரு மாதிரி இருக்கு? அது அது வந்து பாஸ், இந்த டாய்லெட்டுக்குள்ளே மீறி போனால் ஒரு பத்து நிமிஷம் உயிரோடு இருக்கலாம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்தி மீத்தேன் வாயு எடுக்கிற அளவுக்கு டாய்லெட்டோட நிலைமை இருக்குது. மூக்குக்கும் வாய்க்கும் சேர்ந்து கர்ச்சீப்பை கட்டியிருக்கேன் பாஸ். அதான் குரல் ரகசியமாக பேசுகிற மாதிரி இருக்குது. சரி, வென்டிலேட்டர் வழியாக கமிஷனர் அலுவலகத்தையும் வெளியே ரோட்டோர கடைகளையும் கவனி. யாராவது சந்தேக வட்டத்துடன் உள்ளே வராங்களான்னு பாரு. பார்த்துட்டு தான் இருக்கேன் பாஸ். ரோட்டில் நடமாட்டமே இல்லை. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு எதிரில் இருக்கிற டீ கடையில் பஜ்ஜியும் போண்டாவும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் இருக்க பேக்கரியில் ஒரு கிழவி ரொட்டி வாங்கிட்டு இப்போ தான் ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறா. பஸ் ஸ்டாப்பில் ஒரு முப்பது வயசு பொண்ணு செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு பஸ் வருதான்னு பார்த்து செகண்டுக்கு ஒரு தடவை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படின்னா நாம் சந்தேகப்படுற மாதிரி யாரும் இல்லை. இல்லை பாஸ், பேக்கரிக்கு பக்கத்தில் ஒரு எஸ்பிஐ ஏடிஎம் சென்டர் இருக்கும். அங்கே பணம் எடுக்க யாராவது வெயிட் பண்ணுறாங்களா? இல்லை பாஸ், ஏடிஎம் சென்டருக்குள்ளே யாராவது இருக்கலாம். உன்னோட பார்வை அங்கேயே இருக்கட்டும். வெளியே வரும்போது அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னு கவனி. நீங்கள் நீங்கள் தான் பாஸ். எனக்கு தோணாது எல்லாம் உங்களுக்கு மட்டும் எப்படி தோணுதுன்னு தெரில. ஒரு நல்ல நியூரோ ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்கணும்.
வேலையை கவனி. ஏடிஎம் சென்டர் மேலேயே பார்வை இருக்கட்டும். உள்ளே இருந்து வெளியே வர்றது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட முதல் பார்வையை கவனி. சொல்லிட்டீங்களா பாஸ்? இனி நான் பார்த்துக்கிறேன். சரி, ஃபோனை கட் பண்ணேன். எனக்கு வெளியே இருந்து ஏதோ ஃபோன் வருதுன்னு நினைக்கிறேன். விவேக் செல்ஃபோனை அணைத்துவிட்டு தன்னை அழைத்தது யார் என்று தெரிந்து கொள்வதற்காக லாக்ஸ் ஆப்ஷனுக்கு போய் பார்த்தான். அது பெயரையும் என்னையும் காட்டியது. டிஜிபியின் பர்சனல் செக்ரட்டரி தியோடர். விவேக் செல்போனை காதுக்கு ஒற்றி குட் மார்னிங் சார் என்றான். Very good morning mister Vivek. இப்போ எங்கே இருக்கீங்க? கமிஷனரோட ஆஃபீஸில். என்ன சுடர்கொடியோட கொலையை பற்றி அகழ்வாராய்ச்சி பண்ணுறீங்களா? இன்வெஸ்டிகேஷன் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்டார் சார் கமிஷனர். எல்லா எல்லாவற்றையும் சொன்னேன். What was his reaction? Commissioner அப்செட்டான மூடில் இருந்தார். கொலையாளியை இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே கண்டுபிடிச்சாகணும்னு சொல்கிறார். அது சாத்தியமா மிஸ்டர் விவேக்? சாத்தியம்தான் சார். இப்போ கொலையாளியை பற்றின மூணே சங்கேத வார்த்தைகள் கிடைச்சிருக்கு. மறுமுனையில் தியோடர் சிரித்தார். விவேக் குறுக்கிட்டு கேட்டான், சார் எதுக்காக இப்போது இந்த சிரிப்புன்னு எனக்கு தெரியலை. விவேக், இந்த சுடக்கொடியோட கொலைக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல் பர்சன் இருக்கிறதா உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆமாம். அந்த பவர்ஃபுல் பர்சனின் கட்டளைப்படி நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்க சில அரசு ஆதரவு போலீஸ் அதிகாரிகள் இந்த சுடக்கொடியோட கேஸுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஃபைலை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி என்ன சொன்னனோ அதை தான் இப்பவும் சொல்ல போகிறேன் என்று ஆரம்பித்தவர் மெல்ல குரலை தாழ்த்தினார். வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் சுடக்கொடி வெட்டி கொலை செய்யப்பட்ட போது ஸ்டேஷனில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் பழுதடைந்து போயிருந்ததால் அந்த கேமராக்களில் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு பதிவாகலை. ஆனால் ஸ்டேஷனுக்கு வெளியே இருந்த ஹோட்டலில் முன்புற பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் ஒரு காட்சி பதிவாகியிருக்கு. அந்த பதிவில் இளைஞன் ஒருத்தன் சிவப்பு நிற சூட்கேஸுடன் ஸ்டேஷனை விட்டு வெளியே வர்றான். அந்த நபர் தான் சுடக்கொடியை வெட்டி கொலையாக இருக்க முடியுங்கிற கோணத்தில் அந்த இளைஞனை தேடி கண்டுபிடிக்கிற முயற்சியில் நம்ம போலீஸ் படை ஒன்று ஈடுபட்டு இருந்தது. இப்போ அந்த இளைஞன் யாருங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இளைஞன் பேர் ஜெயவேல். விவேக் குறுக்கிட்டு கேட்டான், என்ன சார் இது? ஒரு இளைஞன் ஸ்டேஷனை விட்டு அவசர அவசரமாக வெளியே வந்தான் என்கிற காரணத்துக்காக அவன் தான் கொலையாளியாக இருப்பான்ங்கிற முடிவுக்கு வர முடியாதுன்னு நீங்கள் தானே அன்னைக்கு சொன்னீங்க? ஆமாம், அன்னைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். அந்த இளைஞன் கொலையாளியாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த இளைஞன் கையில் இருந்த சிவப்பு நிற சூட்கேஸை ஒரு கனமான சூட்கேஸ், அதை அவன் தூக்கிட்டு வரும்போதே தெரியுது. ஸ்டேஷனில் விட்டு வெளியே வரும்போது இருபது அடி நடக்கிறதுக்குள்ள அந்த சூட்கேஸை கீழே வச்சுட்டு பத்து வினாடி ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கிட்டு வரான். ஒரு பெண்ணை கொலை செய்ய போகிறவன் அப்படி ஒரு கனமான சூட்கேஸை தூக்கிட்டு வருவானா என்ன? இந்த கேஸை ஒரு முடிவு கொண்டு வந்து ஃபைலை க்ளோஸ் பண்ணுங்கிறதுக்காகத்தான் அந்த பவர்ஃபுல் பர்சனோட திட்டம். சார், அந்த இளைஞன் ஜெயவேலை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. வழக்கு கோர்ட்டுக்கு வரும்போது ஜெயவேல் தான் கொலையாளின்னு நிரூபிக்க ஆதாரங்கள் வேண்டுமே சார். தியோடர் மறுமுனையில் விரக்தியாக சிரித்தார். கேஸ் கோர்ட்டுக்கு போனாதானே அந்த பிரச்சனை. சார் you mean அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எல்லா டிவி சேனலும் ஒரு பிரேக்கப் நியூஸ் இப்படி வரும். ஜெயவேலுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக அவரை போலீசார் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது ஜெயவேல் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றார். போலீசார் அவரை பிடிக்க முயன்ற போது இரும்பு கம்பியால் போலீசாரை தாக்க முற்படவே வேறு வழியில்லாமல் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதில் ஜெயவீர் உயிரிழந்தார். சார், இது சரியில்லை. சரியில்லை தான், ஆனால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இதுதான் நடக்க போகுது மிஸ்டர் விவேக். அதை சொல்லத்தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.